Welcome to Sri Pack Srinivasan. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ஒரு பேப்பர் கப் மிஷினு. நம்ம paper cup machine, paper plate machine, plus வந்து பாக்குத்தட்டு மிஷினு, இந்த மாதிரியான மிஷின்ஸ் எல்லாம் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டபுள் ஹெட்டு, சிங்கிள் ஹெட்டு, 4 ஹெட்டுன்னு சொல்லி இதை பற்றி டீட்டெயில்ஸு, இதை பற்றி உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா வீடியோவில் வர நம்பருக்கு கால் செஞ்சு அதை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம்.
அது இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணுமா? அதெல்லாம் சைஸ் பிளேட்டு டை இருக்குது பார்த்தீங்களா, அது டையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணணுமா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணே ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணுங்க, அதை சரி பண்ணி விடுங்க.
இல்லை, ரன்னிங்லேயே எடுத்துக்கலாம், கொஞ்சம் ஓட்டி எடுத்துக்கலாம்.
கீழே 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 கீழே.
எங்களால் இது மார்க்கெட்டிங் பண்ண முடியல.
திரும்ப அதை அட்ஜஸ்ட் பண்ணணும் அதில்.
இல்லை இல்லை இல்லை,
ஸ்பீடாக தள்ளிடுது.
ஓர
இங்க வாப்பா.
அதை கட் பண்ணி விட்ருங்க.
இந்த பக்கம்
அந்த வேஸ்ட்டை தள்ளி சிங்கிள் பேஸா த்ரீ பேஸ் தானே?
எது சிங்கிள் பேஸ் தான்.
சிங்கிள் பேஸ் தானே? ஆ, சிங்கிள் பேஸ் கரண்ட் கேட்டியா? ஆ ஆ ஆஃப் பண்ணிக்கலாம். கப்பலாம் காமி.
மெட்டீரியல் வந்து மதுரையிலே கிடைக்கும்.
ஆ
அது நம்பர் வேணாலும் இருக்குதுல்ல, நம்பர் இருக்குதுனாலும் நாங்கள் தரோம்.
நம்பர் இருக்கு.
ஓகேவா? சரி,
3 மாடி கட்டடத்தை கட்டி வச்சிருக்கேன்.
அப்படியா? மாட்டியாச்சானே? மித்த லைட் இருக்கா?
இல்லை, 1 லிட்டர் தான் இருக்கு.
சரி, ஓகே.
அது அக்ரிமெண்ட் போட்டு தரான்னு சொல்லிட்டு.
அண்ணா, நான் தான் சொல்லணும்னா கேமரா.